பூண்டு BOMME SAMAYAL. இங்கே பாருங்கள், கற்பூரவள்ளி வெத்தலை அது போட்டு தான் நம்ம ரசம் வைக்க போகிறோம். நாலு கற்பூரவள்ளி நாலு வெத்தலை மிக்சியில் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு, மிளகு, ரெண்டு காஞ்ச மிளகா, நாலு பல் பூண்டு, ஒரு தக்காளிங்க. அவ்வளோதான் இதுக்கு போட வேண்டியது. போட்டு குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். குறைப்பா அரைச்சிங்க. இப்போ அடுப்பற்ற வச்சுக்கலாம். நாலு வெந்தயம், கொஞ்சம் கடுகு, நல்லா வெடிக்கிட்டோம். கடுகு வெடிச்சிடுது. இப்போ காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச அந்த மிளகு ஜீரகம் கற்பூரவள்ளியாக இருந்தாலும் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்காச்சி நல்லா பச்சை வாசனை போனங்க. இப்போ புளி காய்ச்சி வச்சுருக்கேன், அதை நம்ம ஊற்றிக்கலாம். வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நிறைய தண்ணி வைக்கக்கூடாதுங்க இந்த ரசத்துக்கு. அவ்வளோதான். இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். சளிக்கு இருமல் ஜுரம் எல்லாத்துக்கும் நல்லதுங்க. கற்பூரவள்ளி வெத்தலைலாம் சேர்த்து பூண்டு மிளகு ஜீரகம் வச்சுருக்கோம். இப்போ மூடி விட்டுக்கலாம்.
சரி.
அவ்வளோதாங்க, ரசம் முடிஞ்சிச்சு, கொதிச்சுது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, மருந்து மூலிகை ரசம் ரெடி.